சுகுமாரோட இயக்கத்துல அல்லு அர்ஜுனோட நடிப்புல டிசம்பர் 5ஆம் தேதி வெளியான திரைப்படம் புஷ்பா பாகம் 2. ரசிகர்கள் வந்து இந்த ஒரு திரைப்படத்தை கொண்டாடிட்டு வராங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா வெளியான உடனே பாத்தீங்கன்னா வசூல்ல தெறிக்க விட்டுட்டு வருது. வெளியாகிய 5 நாள், 6 நாள், 7 நாள், 8 நாளையும் கடத்தாச்சு. உலக அளவுல பாத்தீங்கன்னா புஷ்பா திரைப்படம் வெளியாகி 8 நாட்களை கடந்தாச்சு. 8 நாட்கள்ல மொத்தமா எவ்வளவு வசூல் பண்ணிருக்கு அப்படின்ற தகவலை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். 1110 கோடிய உலகளாவிய ரீதியில புஷ்பா பாகம் 2 வசூல் பண்ணிருக்கு. இன்னும் 2-3 நாள் போகும்போது கண்டிப்பா 1500 கோடியா வசூல் பண்ணிரும். அதுல வந்துட்டு டவுட்டே வேணான்னு ரசிகர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். 1500 கோடியை வசூல் பண்ணுதான்னு சொல்லவே கூடாது, கண்டிப்பா வசூல் பண்ணிரும் இந்த ஒரு திரைப்படம். ஏன்னா ரசிகர்கள் வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்கல்ல. யாரெல்லாம் புஷ்பா பாகம் 2 திரைப்படத்தை பார்த்துட்டீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல. thangalaan திரைப்படத்துக்கு அப்புறமா டபுள் மடங்கா நம்ம chiyaan vikram அவரோட சம்பளத்தை உயர்த்திருக்காரு. ரீசெண்ட் டைம்ல தான் நம்ம chiyaan vikram நடிக்கக்கூடிய வீராதீரா சூரா பாகம் 2 திரைப்படத்தோட ட்ரெய்லர் வந்து வெளியாச்சு. ஸோ இந்த திரைப்பட ட்ரெய்லர் வெளியாகி நல்ல ஒரு வரவேற்பு ரசிகர்கள் மத்தியில கிடைச்சிட்டு வருது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா அவரோட நெக்ஸ்ட் திரைப்படத்துக்கான அப்டேட் அண்ட் அந்த திரைப்படத்துல அவர் வாங்கக்கூடிய சம்பளம் பத்தின தகவலும் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த ஒரு திரைப்படத்தை பாத்தீங்கன்னா நம்ம யோகி பாபு நடிச்ச மண்டேலா அப்புறமா மாவீரன் இந்த மாதிரி திரைப்படத்தை இயக்கியிருக்கக்கூடிய இயக்குனர் தான் வந்துட்டு மடோன் அஸ்வின். இவர் தான் இவரோட திரைப்படத்தை இயக்க போறாராம் அடுத்த திரைப்படத்தை. அண்ட் இந்த திரைப்படத்துக்காக நம்ம chiyaan vikram 50 கோடி ரூபாய சம்பளமா வாங்க போறாரு அப்படின்ற தகவல் வந்து வெளியாகிருக்கு. தன்னோட 15 வருட காதலனை கரம் பிடிச்சிட்டாங்க நம்ம நடிகை கீர்த்தி சுரேஷ். ஸோ அவங்களோட கல்யாணம் நடந்து முடிஞ்சாச்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில தான் அவங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க நம்ம நடிகை சமந்தா. சமந்தா வந்துட்டு இந்த ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கல அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இருந்துமே கீர்த்தி சுரேஷோட இந்த ஒரு கல்யாண நிகழ்ச்சியில நம்ம தளபதி விஜய், த்ரிஷா இன்னும் பலர் வந்து கலந்துட்டு இருந்திருப்பாங்க. ஸோ நடிகை சமந்தா பாத்தீங்கன்னா ஒரே ஒரு போட்டோ, அதாவது கீர்த்தி சுரேஷ் என்ன அவங்க கல்யாணம் பண்ணிருக்கக்கூடியவர் ஆண்டனி, அவங்க ரெண்டு பேர்த்தோட அந்த கல்யாண போட்டோவை வந்துட்டு பகிர்ந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த போட்டோ வந்துட்டு என் மனசு ஃபுல்லா நிறைஞ்சிருக்கு, கல்யாண வாழ்க்கையில அடி எடுத்து வைக்கிறவங்க ரெண்டு பேத்துக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் எதனால நீங்க கீர்த்தி சுரேஷோட கல்யாணத்துக்கு போகல, கலந்துக்கல அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வராங்க. அல்லு அர்ஜுனை 14 நாட்கள் சிறை காவல்ல வைக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அப்படி என்ன அவர் பண்ணிட்டாரு, இல்ல இந்த விஷயத்துக்கும் அவருக்கும் என்னதான் சம்மந்தம் இருக்குன்னு இப்பெல்லாம் பண்றீங்கன்னு ரசிகர்களே கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம அல்லு அர்ஜுனோட திரைப்படம் டிசம்பர் 5ஆம் தேதி வெளியாச்சு புஷ்பா பாகம் 2. சோ இந்த திரைப்படத்தை திரையரங்குல காண சென்ற பெண்மணி மரணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து செய்திகள்ல பார்த்திருந்திருப்பீங்க. சோ இதனாலதான் வந்துட்டு நம்ம அல்லு அர்ஜுனை காவல்துறையினர் வந்து கைது செஞ்சிருக்காங்க. கைது செஞ்சதுக்கு அப்புறமா அவரோட உடல்நிலை வந்துட்டு பரிசோதிக்கப்பட்டிருக்கு. அப்புறமா நீதிமன்றத்துல கொண்டு போயிட்டு ஆஜர்படுத்திருக்காங்க. அங்கேதான் வந்துட்டு 14 நாட்கள் அவரை வந்துட்டு காவல் நிலையத்துல சிறையில வைக்கணும்னு உத்தரவிட்டிருக்காங்க. பட் அந்த பெண்மணி உயிரிழந்ததுக்கும் அல்லு அர்ஜுனை அரெஸ்ட் பண்றதுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு? அது கூட்ட நெரிசல்ல ஏற்பட்ட விபத்து மாதிரி தானேன்னு ரசிகர்களும் கேட்டுட்டு வராங்க.